TAMIL JOTHIDA NILAYAM வழங்கும் ஜோதிட குறிப்புகளில் இன்று திருமண பொருத்தங்களில் முக்கியமான பொருத்தம் என்று சொல்லப்படும் வேதை பொருத்தம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். வேதை என்கிற சொல்லுக்கு தாக்குதல் என்று பொருள். வேதை பொருத்தம் என்பது திருமண வாழ்க்கையில் வாழ்க்கை துணைகள் மத்தியில் சண்டைகள் மற்றும் மன சங்கடம் இல்லாத சூழ்நிலையை உறுதி செய்யும் ஒரு முக்கியமான பொருத்தம் ஆகும். மொத்தம் இருக்கும் 27 நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 4 நட்சத்திரங்கள் வேதையாக அமையும். வேதை நட்சத்திரங்களை திருமணத்தில் இணைத்தால் குறுகிய கால மணவாழ்வு கூட துன்பமாகத்தான் இருக்கும். பெண் நட்சத்திரத்திற்கு ஆண் நட்சத்திரம் வேதை நட்சத்திரமாக இருந்தால் அவர்கள் கணவன் மனைவியான பிறகு இருவரும் சண்டை சச்சரவுகளுடன் வாழ்வார்கள். குடும்ப வாழ்க்கையில் எந்த நேரமும் சண்டையும் வம்பும் வழக்கும் வேதனையுமாகவே இருக்கும். வேதை பொருத்தம் சரியாக இருந்தால் இந்த பிரச்சினைகள் எதுவும் இல்லாமல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வேதைகளில் பொது வேதை, வாம வேதை, சமூக வேதை, தட்சிண வேதை என்று 4 வகைகள் உண்டு. பொது வேதை என்பது திருமண பொருத்தத்தின் போது ஜோதிடர்களால் பார்க்கப்படும் ஒன்று. இது பரஸ்பர எதிரி நட்சத்திரம். ஒருவரின் ஜென்ம நட்சத்திரத்துக்கு 4வது நட்சத்திரம் வாம வேதை என்று கூறப்படும். இதன் பொருள் ஒருவரின் வஞ்சக சூழ்ச்சியால் ஏமாற்றம் அடைவது. அடுத்து ஒருவரின் ஜென்ம நட்சத்திரத்துக்கு 11வது நட்சத்திரம். இது சமூக வேதை என்று அழைக்கப்படும் நட்சத்திரம். இது சரி இல்லை என்றால் திருமணத்துக்கு பின்னர் உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தால் அவமானப்பட நேரிடும். அடுத்து 18வது நட்சத்திரம். இதை தட்சிண வேதை என்றும் ஜோதிடம் சொல்கிறது. இந்த வேதை பொருத்தமாக இல்லை என்றால் பணம், வரதட்சணை போன்றவற்றால் பகை, துன்பம் ஏற்படும். ஒருவரின் ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து வாம, சமூக, தட்சிண வேதையில் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தின் தசை நடந்தால் அந்த காலத்தில் நல்ல பலன் கிடைக்காது. இந்த நட்சத்திரங்களில் வாழ்க்கை துணை, தாய், தந்தை, குடும்ப உறுப்பினர் யாரேனும் இருந்தால் அவர்கள் மூலம் அந்த வேதையின் கெடுபலன் அந்த வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகத்தின் தசையில் நடக்கும். ஆகவே திருமண பொருத்தம் பார்க்கும்போது வேதை பொருத்தத்தை நன்கு கவனித்து பார்ப்பது முக்கியம்.